மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம கம்பெனியில் புதுசாக எலக்ட்ரானிக் டைப்பில் செமி ஆட்டோமேட்டிக் மிஷினை வந்து மாடிஃபை பண்ணியிருக்கிறோம். இதை பற்றின முழு விளக்கமும் வந்து இன்றைக்கி கொடுக்கலான்னு இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணுறேன். இது வரைக்கும் வந்து இதை பற்றின முழு விளக்கம் உங்களுக்கு தெளிவாக சொன்னதில்லை, டெமோ காட்டினதில்லை. அதனால் வந்து இன்றைக்கி முழு விளக்கத்தையும் சொல்லி எப்படி இந்த இயந்திரம் வந்து இயங்குது, இதோடைய ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி என்ன, எதுக்காக வந்து இந்த மாதிரி கொஞ்சம் எலக்ட்ரானிக் டைப்பில் இதை மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு விளக்கம் கொடுக்க போகிறேன். ரெண்டாவது இதில் எப்படி வேலை செய்கிறது அப்படிங்கிறதே வந்து உங்களுக்கு டெமோ காட்ட போகிறேன். அதுக்காக ஒரு துணி வந்து தளவு பிரித்து ரெடியாக வச்சுருக்கிறோம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இது எதுக்காக வந்து இந்த பேசிக் மாடலுக்கு காமிப்பேன். இந்த பேசிக் மாடல்லேருந்து எதுக்காக வந்து இந்த எலக்ட்ரானிக் மாடலுக்கு நம்ம மாற்றணும் பாருங்கள். இது வந்து பேசிக் மாடலு. இதிலிருந்து நம்ம வந்து இந்த எலக்ட்ரானிக் டைப்புக்கு ஏன் வந்து எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் அந்த பேசிக் டைப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸ் ஆப்ஷன் இருக்காது. நல்லா பாருங்கள், இதில் வந்து ரிவர்ஸ் ஆப்ஷன் இருக்காது. ஒருவேளை இந்த ரோலரில் நூல் சுற்றிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த கையில் வந்து இந்த ரோலரை சுற்றி தான் பின்னாடி அந்த மாட்டின நூலை வந்து இப்படி எடுக்க முடியும். சரிங்களா? இது ஒரு ப்ராப்ளம் வந்து இதில் இருந்துச்சு. ரெண்டாவது, இந்த மிஷினை வந்து கான்ஸ்டண்ட்டாக ஒரே வேகத்தில் தான் ஓடும். சரிங்களா? உங்களால் வந்து வேகத்தை அதிகப்படுத்தவோ குறைக்கவோ முடியாது. இப்போது ஒரு 40, 50, 40, 45 வயசு இருக்கிறவங்களுக்குள்ள வந்து இந்த மிஷினை கரெக்டாக ஒர்க் பண்ணலாம், வேலை செய்யலாம். இதில் இப்போ அவங்களோட மிஷினோட வேகத்துக்கு அவங்களால ஈடு கொடுத்து வேலை செய்ய முடியும். பட் இதே வந்து ஒரு 45 வயசு தாண்டினவங்களை போய் இந்த மிஷினில் வேலை செய்ய சொன்னால் கொஞ்சம் சிரமப்படுவாங்க, தடுமாறுவாங்க. ஏன்னா இயந்திரத்தோட வேகம் வந்து ப்ரொடக்ஷன் அதிகமாக வரணும் அப்படிங்கிறக்காக 900 RPM வச்சிருக்குது. 1000 RPM இருந்துச்சு, அது ரொம்ப அதிகம் நிறைய பேர் ஃபீல் பண்ணதுனால 900 RPM குறைச்சோம். பட் இப்போ 900 RPM அப்படிங்கிறதே ரொம்ப அதிகமாக தெரியுது சில பேருக்கு. வயசானவங்களுக்கு வந்து கொஞ்சம் அது அதிகமாக தெரியறதுனால சரி அதுக்கு என்ன மாற்று வழி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு தான் இப்போ இந்த அட்வான்ஸ் ஃபீச்சர் மிஷினை வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்கிறோம்னா இதை காட்டுப்போம். இதில் வந்து நம்ம ஃபார்வேர்ட் ரிவர்ஸ் ஆப்ஷன் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஆஃபில் இருக்குதுங்க. இது வந்து ஃபார்வேர்டு ஆஃபு, இது பேக்வேர்டு ரிவர்ஸு. ஓகேங்களா? நூல் சுற்றிக்கிச்சுன்னா நம்ம வந்து கையால் ரோலரை சுற்றி எடுத்துகிட்டு இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. கையில் வந்து இந்த ரோலரை சுற்றி நம்ம வந்து மாட்டின நூலை அப்படி வெளியில் இழுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஜஸ்ட் வந்து ரிவர்ஸ் போட்டுவிட்டா நூலை வந்து ஈஸியாக வெளியில் எடுத்துடலாம். சரிங்களா? அதே மாதிரி கீழே இது என்ன சுவிட்ச் அப்படின்னா இது வந்து வேகத்தை அதிகப்படுத்துறதுக்கும் குறைக்கிறதுக்குமான கண்ட்ரோல் சுவிட்ச். ஓகேங்களா? இதுதான் வந்து முக்கியமானது இதில். ஸோ வயசானவங்க வந்து ஓட்டுறது அப்படின்னா நீங்கள் வேகத்தை குறைச்சி வச்சுக்கலாம். அவங்க ஓட்டுறவங்களுக்கு தகுந்த மாதிரி வேகத்தை குறைச்சி வச்சுக்கலாம். ரெண்டாவது, புதுசாக பழகிறவங்க வந்து 900 RPM எடுத்த உடனே அவங்களால ஓட்ட முடியாது, கொஞ்சம் சிரமப்படுவாங்க, தடுமாறுவாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் RPM கொஞ்சம் குறைச்சி வச்சிட்டிங்கன்னா அவங்க ஈஸியாக ஓட்டிக்குவாங்க. சரிங்களா? இதுக்காக தான் வந்து இந்த அடிஷ்னல் ஃபீச்சர்ஸ் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கிறோம் இதில். சரிங்களா? கூடுதல் அம்சங்கள் வந்து இதில் சேர்த்திருக்கிறோம். ஸோ இது வந்து இப்போ எப்படி இயக்கிறது அப்படின்னு சொல்லி, எப்படி இதில் வேலை செய்கிறதுன்னு சொல்லி உங்களுக்கு டெமோ காட்ட போகிறேன். சரிங்களா? ஏற்கனவே வந்து தளவு பிரித்து வச்ச ஒரு துணியை வந்து நம்ம எடுத்துட்டோம். தளவு பிரித்து கூட உள்ளே கொடுத்து உங்களுக்கு ஃபுல்லாக டெமோ காமிச்சிருக்கலாம். பட் எங்களுக்கு டைம் ரொம்ப அதிகமாக போயிருன்னு நினைக்கிறேன் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி முடிக்கும்போது. அதனால் வந்து தளவு பிரிச்சுட்டோம் ஆல்ரெடி. ஏற்கனவே எப்படி தளவு பிரிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஏற்கனவே வீடியோவை போட்டுக்கிறோம் நம்ம சேனலில். ஓகேங்களா? அதை பாருங்கள். ஸோ இப்போ வந்து தளவு பிரித்ததை வந்து நம்ம மிஷினுக்குள்ளே கொடுத்து எப்படி இது ப்ரொடக்ஷன் எடுக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு டெமோ காட்ட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃபில் இருக்குது மிஷினு. இப்போ இங்கே ஜஸ்ட் இந்த ப்ளக்கை குத்திட்டு சுவிட்ச் ஆன் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? சுவிட்ச் ஆன் பண்ணிக்கிறோம். பண்ணிக்கிட்டிங்கன்னா உள்ள டிஸ்பிளேல வந்து இந்த நம்பர் தெரியும். இப்போ எத்தனை பாயிண்ட் வச்சுருக்கிறோமோ அவ்வளோ பாயிண்ட் வந்து தெரியும். ஓகேங்களா? இப்போ 25 பாயிண்ட் வச்சுருக்கிறோம், 400 RPMல ஓடும். ஓகேங்களா? இப்போ ஃபுல்லாக 50 பாயிண்ட் வைக்கிறீங்கன்னு வைங்க, 900 RPMல ஓடும். இதுதான் கணக்கு. 25 பாயிண்ட்டுக்கு கீழே நீங்கள் குறைக்கக்கூடாது, மோட்டருக்கு வந்து லோடு அதிகமாகும். இப்போ வந்து உங்களுக்கு நான் கம்மியாக வச்சு ஓட்டி காட்டுறேன். ஓகே, 25 பாயிண்ட் வச்சாச்சு. இப்போ 450 RPMக்கு இது ஓடும். இப்போ ஃபார்வர்டில் வச்சு உங்களுக்கு இது எப்படி நூல் இழுக்குதுன்னு சொல்லி காட்டுறேன் பாருங்கள். ஜஸ்ட்டு வந்து நூல் உள்ள போட்டுக்கிறோம். இன்னொரு சுவிட்சு சொல்ல மறந்துட்டேன். இது காட்டுப்பா. இது வந்து உங்களுக்கு லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுற சுவிட்சு. கீழே அமுத்துனீங்கன்னா லைட் ஆஃப் ஆயிரும். பார்த்தீங்களா? லைட் ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ மேலே இந்த சுவிட்சை தூக்குனீங்கன்னா லைட் ஆன் ஆயிரும். அவ்வளோதான். கீழே இந்த பெடல் காமிப்பா. இந்த பெடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெடலை மிதிச்சிங்கன்னா தான் மிஷின் ஓடும். சுவிட்ச் ஆனில் இருந்தாலும் மிஷின் ஓடாது. பெடல் மிதிக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கு வந்து மிஷின் ரன்னிங் ஆகும். எதுக்காக இதை வச்சுக்கிறோம்னா கரண்ட் பில்லு வந்து மிச்சப்படுத்தணும் அப்படிங்கிறக்காக உங்களுக்கு வந்து இந்த பெடலை ஆட் பண்ணி நான் கொடுத்துருக்குறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து ரன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நூலை வந்து ஜஸ்ட் உள்ளே போட்டாச்சு. ஓகேவா? நம்ம வந்து இந்த பட்டனை ஃபார்வேர்டில் வச்சாச்சு. RPM குறைச்சி வச்சுருக்கிறோம். நூலை உள்ளே போட்டுட்டோம். இப்போ பெடலை பார்த்துக்குங்க. பெடல் மேலே நம்ம கால் வச்சு மிதிச்சா தான் மிஷின் ஓடும். பாருங்கள், இப்போ சவுண்ட் கேட்கும் பாருங்கள். நூலை காமிப்பா. நூலை அப்படி இழுக்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து நூல் நல்லா இழுக்கறக்க ஆரம்பிக்குது. 450 RPM வேகத்தில் இப்போ மிஷின் வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் வந்து இதை ரன் பண்ணணும். இப்போ வந்து எப்படி இப்போ வந்து வேகத்தை அதிகப்படுத்தி காட்ட போகிறோம். இப்போ டிஸ்பிளே காமிப்பேன். டிஸ்பிளே இப்போ வந்து வேகத்தை வந்து அதிகப்படுத்த போகிறோம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக 50 பாயிண்ட்டுக்கு வச்சு ஓட்டி காட்ட போகிறேன். பாருங்க, இப்போ 50 பாயிண்ட் வச்சாச்சு. 900 RPMல ஓடுது மிஷின். இப்போ பாருங்கள் எவ்வளோ வேகத்தில் நூல் இழுக்கும் பாருங்கள். பெடலை காமிப்பேன் பாருங்கள். மறுபடியும் பெடல் மிதிச்சுக்கிறேன்.
இப்போ நூலை காமிச்சு பாருங்கள். அப்படியே ரொம்ப ஸ்லோவாக ஓடிச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ வேகமாக நூல் இழுக்குதுன்னு பாருங்கள். ஓகேங்களா? நல்லா ஃபுல் ஸ்பீடில் வந்து இப்போ வேலை செய்யுது. நம்ம டக்கு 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 டக்குன்னு வந்து நூலை அப்படியே துணியை வந்து உள்ளே கொடுத்துட்டே இருக்கணும், ஃபீட் பண்ணிகிட்டே இருக்கணும். டைமிங் எவ்வளோ நேரம் இருக்குது?
என்னண்ணா?
டைமிங் எவ்வளோ, ரெக்கார்டிங் எவ்வளோ நேரம் இருக்குது?
2 நிமிஷம் 40.
ஓகே ஓகே மக்களே, இப்போ வந்து நான் உங்களுக்கு ரிவேர்ஸில் எப்படி இதை போடுறது அப்படிங்கிறத, ரிவேர்ஸில் வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு சொல்லி காட்ட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பெடல்ல இருந்து கால் எடுத்துட்டோம். ஓகேங்களா? மிஷின் ஓடுறது இப்போ சுத்தமாக நின்றுச்சு. ஓகே, இப்போ வாங்க ரிவர்ஸ் எப்படி போடுறதுன்னு நான் சொல்லி காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இது வந்து ஆஃப் பண்ணிட்டோம், திருப்பி ரிவர்ஸ் போட்டோம். மிஷின் வந்து நின்னதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து ஆஃப் பண்ணி ரிவர்ஸ் போடணுமே தவிர ரன்னிங்கில் இருக்கும்போது நீங்கள் ஆஃப் பண்ணி ரிவர்ஸ் போடக்கூடாது. உள்ள இந்த சிஸ்டத்தில் வந்து ப்ராப்ளம் ஆயிரும். ஓகேங்களா? அதனால் அவசரப்பட்டு டக்கு டக்கு டக்குன்னு ஆப்ஷன்ஸ் மாற்றக்கூடாது, கொஞ்சம் ஸ்லோவாக வெயிட் பண்ணி தான் மாற்றணும். இப்போ ரிவர்ஸ் போட்டோம். இப்போ பாருங்கள், உள்ளே மாட்டியிருக்கிற இந்த நூல் வந்து இப்போ ரிவர்ஸில் வரப்போகுது. ஓகேவா? நூல் வந்து இதை சுற்றிக்கிச்சு அப்படின்னா இதில் ஈஸியாக நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், பெடல் மிதிச்சா தான் இதுவுமே ஓடும். பாருங்கள், பெடல் மிதிக்கிறேன். மிஷின் வந்து ரிவர்ஸில் ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு பாயிண்ட் வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் ரிவர்ஸ் போடுறீங்கன்னா கம்பல்சரி வந்து 25 பாயிண்டில் தான் வைக்கணும். ஓகேவா? இப்போ பாருங்கள், ரிவர்ஸ் ஆப்ஷன் நம்ம போட்டுட்டு ஆர்பிஎம் வந்து குறைக்கிறோம். 25 பாயிண்ட்டுக்கு குறைக்கிறோம் பாருங்கள். ஓகேவா? 25 பாயிண்ட்டு குறைச்சாச்சு. இப்போ 400 450 ஆர்பிஎம் தான் இருக்கும். எதுக்காக இப்படி குறைக்கிறோம் அப்படின்னா, இது ரிட்டன் வேகமாக வரும்போது நம்மளால் டக்கு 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 நூலை பின்னாடி இழுக்க முடியாது. அப்படி இழுக்க முடியாமல் போச்சுன்னா நூல் வந்து அட்வான்ஸாக பின்னால் இருக்கிற ஸ்டீல் ரோலரில் நூல் வந்து சுற்றிக்கும். அதனால் ஆர்பிஎம் வேகத்தை வந்து இயந்திரத்தோட வேகத்தை வந்து குறைச்சிட்டு தான் நீங்கள் ரிவேர்ஸில் போட்டு நூலை வெளியில் எடுக்கணும். இதை வந்து தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. இப்போ பாருங்கள், பெடல் மிதிச்சிட்டோம், நூலை வந்து ரிவேர்ஸில் போட்டு எடுத்துகிட்டு இருக்கிறோம். பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து நூல் ரிவேர்ஸில் வருங்க. ஓகேவா? இதுதான் வந்து இதோடைய ஃபுல் டெமோ. ஓகேங்களா? இப்போ எல்லாருக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க நம்ம மிஷினை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி வந்து நூல் பிரிச்சிருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இப்போ நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? மிஷின் ஆஃப் பண்ணிட்டோம். பாருங்கள், நம்ம ஓட்ட நூலெல்லாம் இதுக்குள்ளே கலெக்ஷன் ஆகிருக்கும், இதுக்குள்ளே வந்து சேர்ந்துடும். பார்த்தீங்களா? உள்ளே வேறு எந்த நூலும் இல்லை. இப்போ ஓட்டுனது மட்டும்தான் நம்ம வச்சுருக்கிறோம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு வந்து இந்த நூலை உதறி காட்டுறேன் பாருங்கள்.
நல்லா பார்த்துக்குங்க. இப்போ நம்ம மிஷினில் ஓட்டின நூலை உதறி காட்டுறோம் பாருங்கள். கொஞ்சம் லாங் வச்சுக்கோ, லாங் வச்சுக்கோ பாருங்கள். நல்லா உதறோம் பாருங்கள். டஸ்ட்டு வேஸ்டேஜ் ஏதாவது உழுதுன்னு பாருங்கள். ஒயிட் பேக்ரவுண்டு தெளிவாக தெரியும். ஏதாச்சும் உழுந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா பாருங்கள். நூல் குவாலிட்டி வந்து எவ்வளோ பக்காவாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ வந்து இந்த குவாலிட்டிக்காக தான் நாம் இந்த செமி ஆட்டோமேட்டிக் மிஷினில் நம்ம நூல் பிரிச்சுட்டு இருக்கிறோம். சரிங்களா? கையில் வந்து பிரித்தா இந்த அளவுக்கு நம்மளால் ப்ரொடக்ஷன் எடுக்க முடியாதுங்க. இப்போ இதில் வந்து ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மணி தலை ரெண்டு ஆப்ரேஷன் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆப்ரேஷன் வந்து தளவு பிரிக்கிறது, ரெண்டாவது ஆப்ரேஷன் மிஷினுக்குள்ளே ஃபீட் பண்ணுறது. ஸோ தளவு பிரிக்கிறது வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஆளால் 1 கிலோ செய்ய முடியுங்க. மிஷினுக்குள்ளே கொடுத்து நீங்கள் துணியை நூலாக பிரிச்சிங்க அப்படின்னா அது வந்து ஒரு மணி நேரத்துக்கு 4 கிலோ வரைக்கும் மேக்ஸிமம் மிஷினால் இழுக்க முடியும். ஓகேங்களா? இதுதான் வந்து நம்மளுடைய production capacity. So machine capacity reach பண்ணோம்னா நீங்கள் தளவு எடுக்கிறதுக்கு ஒரு 4-5 பேர் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ரொடக்ஷன் கொஞ்சம் நல்லா வரும். ஓகேங்களா? ஒரு ஆள் ரெண்டு ஆள் செஞ்சிங்கன்னா ப்ரொடக்ஷன் கொஞ்சம் 10 கிலோ 20 கிலோ அந்த மாதிரி கம்மியாக தான் வரும். ஓகேங்களா? ஒரே ஒரு ஆள் மட்டும் தனியாக செய்கிறீங்க அப்படின்னா 10 மணி நேரத்துக்கு 8 கிலோ கணக்கு வச்சுக்கலாம். நான் சொல்கிறது எல்லாமே வந்து ஓரளவுக்கு நீங்கள் வேலையை கற்றுக்கிட்டீங்கன்னா தான் இந்த அளவுக்கு ப்ரொடக்ஷன் எடுக்க முடியும். புதுசாக வாங்குறவங்க எவ்வளோ ப்ரொடக்ஷன் எடுப்பீங்கன்னு தயவு செஞ்சு எடுக்க முடியும்னு என்ன கேட்காதீங்க. அது எவ்வளோன்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஓகேங்களா? இதுதான் வந்து உண்மை. இதுதான் நம்ம மிஷினில் இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ். இப்படி தான் வந்து வேலை செய்யணும். ஓகேங்களா? முழுசாக நான் உங்களுக்கு எல்லாமே நான் டெமோ காமிச்சிட்டேன். ஸோ இந்த எலக்ட்ரானிக் டைப் வேணுங்கிறவங்க, வயசானவங்க, வேகமாக வேலை செய்ய முடியாதுங்கிறவங்க இந்த எலக்ட்ரானிக் டைப் மிஷினை வந்து ஆர்டர் கொடுங்க. நம்ம சிறப்பாக பண்ணி கொடுக்கலாம். துணி வந்து ஒரு கிலோ 53 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நீங்கள் நூலாக பிரித்து அனுப்புனீங்கன்னா திரும்ப 88 ரூபாய்க்கு நான் வாங்கிக்கிறேன் ஒரு கிலோ. சரிங்களா? இந்த எலக்ட்ரானிக் டைப் மிஷினோட ரேட் வந்து 53,000. ஓகேங்களா? ரேட்டு வந்து பேரம் பேசாதீங்க, ஃபிக்ஸட் ரேட்டு தான். வேணுங்கிறவங்க வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.